Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உடனே சித்ரா தேவி நம்ம போயிட்டு ராஜலக்ஷ்மி கிட்ட சொல்லணும், இந்த மாதிரியெல்லாம் உன்னுடைய பையன் வந்து மகாவுக்காக சப்போர்ட் பண்ணுறான்ற விஷயத்த சொன்னா அதுக்கப்புறம் சூர்யா உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நேராக சித்ரா தேவி அக்கா என்னக்கா நடக்குதுங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சித்ரா தேவி கிட்ட என்ன விஷயம் முதல்ல அதை சொல்லுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. இல்லை இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம ராஜலக்ஷ்மி கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க சித்ரா தேவி. அவங்க பேசினதை சொல்லாமல் சூர்யா மகாவுக்காக சப்போர்ட் பண்ண விஷயத்த சொல்றாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து கோவப்படுறாங்க. போங்கக்கா இப்போ போயிட்டு சூர்யா கிட்ட கேளுங்க, நீங்க ப்ராமிஸ் வாங்கியிருக்கீங்களா அதை பத்தி எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உடனே ராஜலட்சுமி சித்ரா தேவி கண்ணத்திலே பல்லார்னு ஒன்று விடுறாங்க. இங்க பார், இது என்னுடைய குடும்ப விஷயம், என்னுடைய பையன் அவனுடைய பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டிவா பேசுறான்றது எனக்கு அது சந்தோஷம் தான். ஏன்னா மகா கிட்ட நீங்க எல்லாரும் எப்படி நடந்துக்கிறீங்க, காயத்ரி முதல் கொண்டு எப்படி மாறிட்டான்றது எல்லாமே புரியுது. அவங்க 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 மருமகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே அந்த மாதிரி ஐஸ்வர்யா பிரெக்னெண்டா இருக்கா, அவளை பதிச்சு அவளுக்காக இதை பண்ணணும் அதை பண்ணணும் அதை பத்தி யோசிக்க மாட்டேன். குடும்பத்துக்குள்ள எப்படிடா சண்டையை வர வைக்கலாம் இதை பத்தி மட்டும் தான் நீ யோசிச்சுட்டு இருப்பியா? உன் வேலை என்னவோ உன் வேலையை பாரு. இப்ப நான் மகா கிட்ட போயிட்டு சண்டை போடணும், சூர்யா கிட்ட சண்டை போடணும், அவங்கள மூட் அவுட் பண்ணணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்படணும், அதுதானே உன்னுடைய பிளான்னு சொல்லிட்டு சித்ரா தேவி பிளானை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க ராஜலக்ஷ்மி. இனி நம்ம சித்ரா தேவியோட பேச்சை கேட்க ராஜலக்ஷ்மி வந்து நம்ம மகாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.